ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டேஸ்பெஷல் கொஞ்சம் பிரியாணி, கொஞ்சம் லாலிபப், அவிச்ச முட்டை எல்லாம் பண்ணலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல இந்த லாலிபப்காக நம்ம ரெடி பண்ணிக்கலாம். எல்லாமே விங்ஸ் தான். விங்ஸ் வந்து லாலிபப் மாதிரி கட் பண்ணி வாங்கியிருக்கோம். இதை நல்லா கழுவி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். தண்ணியெல்லாம் கொஞ்சம் கூட இல்லாமல் நல்லா புழிஞ்சி சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு நம்ம மசாலாவை ரெடி பண்ணி தான் வச்சுருக்கேன். இப்போ இதை கலந்துக்க போகிறோம். இப்போ நாலு ஸ்பூன் மிளகாப்பொடி, தனி மிளகாப்பொடி, ஒரு ஸ்பூன் மஞ்சப்பொடி, ஒரு ஸ்பூன் தனியா பொடி, ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். தனியா பொடி கொஞ்சமாக தான் போதும். ரெண்டு எலுமிச்சம்பழம் புழிஞ்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டு முட்டை சேர்த்துக்கோங்க. நல்லா சாஃப்டாக இருக்கும் முட்டை சேர்த்து. இப்போ நாலு பெரிய டேபிள் ஸ்பூனில் தயிர் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு, சேர்த்து இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதோட இப்போ ரெண்டு ஸ்பூன் நம்ம ஒயிட் வினிகர் சேர்க்க போகிறோம். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், சீக்கிரம் வெந்துடும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும், சீக்கிரம் கெட்டு போகாது. இதை நல்லா கலந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்து மூடி போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ பிரியாணிக்காக வேண்டி லெக் எடுத்திருக்கேன். ஒரு பத்து லெக் எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவி வச்சுருக்கேன். இதோட ஒரு கப்பு தயிர் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவு உப்பு, ஒரு எலுமிச்சம்பழம் ஜூஸ். இதையும் இப்போ நல்லா கலந்து இதையும் ஊற வச்சுக்கலாம். பிரியாணி பண்ணுறதெல்லாம் நான் வீடியோ எடுக்கலை, ரொம்ப பெருசாக இருந்துச்சு. அதனால் நான் எல்லாத்தையும் சுருக்கி தான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். இதை ஊற வச்சுக்கலாம். இந்த பாருங்கள், இப்போ லாலிபப் ரெடி ஆகிடுச்சி. எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்தாச்சு. மேலே எலுமிச்சம்பழம் புழிஞ்சிக்கலாம். வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி தூவிக்கலாம். லாலிபப் ரெடி ஆயிடுச்சு. பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நல்லா உதிரி உதிரியாக லெக்பிரியாணி, சிக்கன் லெக்பிரியாணி அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இது கத்தரிகாய்பச்சடி, இது தயிர்பச்சடி, லாலிபப், அவிச்ச முட்டை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.